ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கான எபிசோட் வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரு வந்து பத்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ நமக்கு தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை மாயா வந்து கடைசி நேரத்தில் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயத்தை வந்து க மாப்பிள்ளையை வச்சு விளாண்டுருக்காளே அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, எதை பற்றியும் நீ கவலைப்படாத, அவளால் இதை மட்டும்தான் செய்ய முடியும், மற்றபடி வேறு எதுவுமே செய்ய முடியாது, என்ன எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நான் உனக்கு வந்து நலங்கு உனக்கும் சரி சீனுக்கும் சரி சந்தனத்தை வச்சேனோ அதே மாதிரி இப்போ உனக்கு மருதாணி அவன் கையாலேயே வைக்க வைக்கிறேன் பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத வான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே சீனு வந்து ஆசையாக வந்து மாயாவுக்கு மருதாணி வச்சுட்டு தனா எல்லாருக்கும் வச்சுட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க ஜானகி கூட. அந்த சமயம் பார்வதி பத்மா ரெண்டு பேரும் வந்து சாரு அழைச்சிட்டு வந்துட்டு, டேய் சீனு மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கல, அதே மாதிரி இங்கே பொண்ணு கல்யாண பொண்ணு இருக்கால சாருக்கும் வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, அவனை போய் வைக்க சொல்கிற, இதெல்லாம் வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, அனி நான் தான் சொல்கிறேன்ல என்னாலலாம் வந்து வைக்க முடியாது, நீங்கள் மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு சொல்லிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வந்து உங்களை தேடி வந்து ஆயிரம் வேலை இருக்குது, அங்கே காய்கறிலாம் வந்து சமையக்காரங்க வந்து உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க, போயிட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் முதல்ல வந்து என்ன செய்யணுங்கிறது சாப்பாடுக்கு மெனுவை வந்து கொடுத்துட்டு வாங்க, அவங்க உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டோன்னே சரி இப்போயாவது வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சீனு என்னடா எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நிறுத்துறா சீனு அப்படின்னு சொல்லிட்டு ரமணி பாட்டியும் வந்து மாயாக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு சீனுவெல்லாம் வந்து வைக்க சொல்லாத, அது வந்து நல்லா இருக்காது, வேணா பார்வதி பக்கத்தில் இருக்கால அவளை வந்து மருதாணி வைக்க சொல்லு சாருக்கு, இது ஒரு பெரிய விஷயம், இதுக்கு போய் வந்து நீ அவன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அதிரடியாக சொன்னோன்னே, ஆஹா இவங்க என்ன இப்படி திடீர்னு வந்து நம்ம அம்மா இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து யோசிக்கிறப்ப வந்து, பார்வதி உனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புற வேலையை பாரு அப்படின்னு, ஆமாம்மா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்ன சீனு அம்மா இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன், பாவம்ப்பா அவருக்கு நாளைக்கு ஒரு நாள் தான் நம்ம வீட்டில் இருக்க போகிறா, அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவாள்ல அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சொன்னோன்னே சரின்னு உடனே தலையாட்டிடுறாங்க. மாயா பார்த்துட்டு என்ன இவன் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கான், கடைசியில் அம்மா சொன்னோன்னே ஒரே வார்த்தையில் சம்மதம் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாரு கை நீட்டுறாங்க சந்தோஷமாக மாயா முன்னாடியே. மாயாவால் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்கப்ப அந்த சமயம் தான் கரெக்டாக சாருக்கு வந்து கரெக்டாக கையை பிடிக்க போகலான்ட்டு போகிறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன என்னடா பண்ணிகிட்டு இருக்க காரியம் அப்படின்னு சொன்னப்ப, அம்மா தான் செய்ய, அம்மா என்ன சொன்னாலும் வந்து நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணுவியா, முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க ஏன் தேவையில்லாமல் பேசுகிறேன், இங்கே வாயேன் பத்மா அப்படின்னு சொல்லிட்டுப்ப இங்கே வராங்க. பத்மா கிட்டக்க வந்தானே பலாருன்னு அடிக்க வர்றாங்க. அடிச்ச என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரமணி வந்து கேட்குறப்ப, பின்ன என்ன அத்தை அவள் செய்கிறதெல்லாம் வந்து சரியாவா இருக்குது, இப்போ என்ன சாருக்கு வந்து மருதாணி தானே வைக்கணும், அது ஒரு பெரிய விஷயமா, மாப்பிள்ளை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாப்பிள்ளையை வந்து கூப்பிட்டோன்னே அவர் கட்டிக்க போகிறவருக்கு வைக்கலாம், அதுக்காக வந்து நம்ம பையனை அதுவும் மா இன்னொருத்தர் புருஷனை வந்து நீ வைக்க சொல்கிறது வந்து சரி கிடையாது. அங்கே பாரு மாயா வந்து எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்கா, இங்கே பாரு மாயா, சில விஷயம்லாம் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, எது எது நீ கரெக்டாக எப்போதும் எப்படி கேட்பியோ அதெல்லாம் கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மாவை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன இது, நம்ம நினச்சா இவர் வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாரு கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் அந்த மாப்பிள்ளை வந்து வேறு வழி இல்லாமல் ஒவ்வொரு வச்சு மருதாணி நல்லபடியாக வச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் செம கோவத்தில் வர வர வராங்க. சாரு வந்து பார்த்துட்டு, அத்தை இப்போ பாருங்கள், அவன் என் கையை பிடிச்சிட்டு மருதாணி போடுற அளவுக்கு வந்து என்னை வந்து நீங்கள் கொண்டு வந்து விட்டுட்டீங்க, அந்த மாப்பிள்ளையை வந்து இந்த மண்டபத்தில் வந்து முதல்ல வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்துட்டால் கடைசி நேரத்தில் எனக்கு தாலி கட்டிட்டா நான் என்ன செய்யறது, அப்புறம் நீங்கள் இவ்வளோ நாள் சொல்லி ஆசையை காட்டி எனக்கு வந்து நம்பிக்கையை அழைச்சது எல்லாமே வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக புவனேஸ்வரிக்கு வந்து மகாலிங்கம் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீங்கள் நினச்சதோட சரியாதாம்மா இருக்குது, அந்த மாயா வந்து என் பார்த்து சாருக்கு பார்த்த மாப்பிள்ளையே அவளோட ஆள் அப்படின்னு சொல்கிற, பேசாமல் அவரை வந்து நான் அழைச்சிட்டு போயிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, அவசரப்படாத, அவன் பக்கத்துலேயே துணை மாப்பிள்ளையாக வந்து பத்மா வந்து செய்ய சொல்லியிருக்கால, சீனுவை இருக்க சொல்லியிருக்கால, அது ஒரு விஷயம் போகிறோம், கடைசி வரைக்கும் அந்த மாப்பிள்ளை போயிட்டாங்கன்னா இந்த கல்யாணம் நடக்காது, அவனை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு தான் எல்லா விஷயங்களும் நம்ம வந்து செஞ்சு கடைசியில் வந்து உன் காரியத்தை வந்து சீனு வந்து நீ நினச்சபடி உன் மாப்பிள்ளையை ஆக்குறதுக்கு அது ஒன்று தான் ஒரே வழி. அந்த மாப்பிள்ளை வந்து நீ விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலும் வெளியில் காட்டிக்காத மாதிரி இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக தனா வந்து பார்த்துடுறாங்க. தனா பார்த்துட்டு, என் அக்காவுக்கு எதிராக எல்லா வேலையும் பார்க்குறீங்களா, இப்போ நான் வந்து யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக சாரு வந்து அந்த பக்கம் வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்க சமயத்தில் தனா வந்து யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம் இவளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி எப்படியும் வந்து சாருக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்கள்ல, அப்போ ஆள் வர்றப்ப வந்து இவளுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து நமக்கு பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சாரு வர்றாங்க மேக்கப் போடுறதுக்காக. அந்த சமயம் அவங்கக்கிட்ட வந்து தனா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேசிவிட்டு நான் உங்களுக்கு காசு தரேன், நான் சொன்னபடி வந்து நீங்கள் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு அவங்கள வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கு அப்புறமா தனாக்கு வந்து இந்த பக்கம் அவங்க வந்து அலங்காரம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனா கரெக்டாக மணிக்கிட்ட போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அத்தை வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயம் வந்து எப்படியாவது சாருவை வந்து இந்த பக்கம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா மாமா, அதனால் நம்ம தான் எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, விடுமா நான் இங்கே தானே இருப்பேன், என்னை மீறி வந்து அவங்க எப்படி செஞ்சிடுறாங்க பார்த்துருவோம் அப்படின்றப்ப, எதுவாக இருந்தாலும் மாயா அக்காவுக்கு வந்து நம்ம தான் துணையாக இருக்கணும், எவ்வளோ தான் அவள் வந்து இந்த குடும்பத்துக்காக போராடுவா, நம்ம இந்த தடவை அவள் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு மாமா அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கிட்ட சொன்னோன்னே சிவராமன் வந்து அந்த பக்கம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை சித்தப்பா கிட்டேயும் சொல்கிறது நல்லது தான் அப்படின்றப்ப, இப்போ என்னம்மா என் அக்கா தானே வந்து பண்ணுறா, அவளை வந்து சமாளிக்கிறது நான் பார்த்துக்கிறேன். அந்த மாப்பிள்ளை எப்படியும் வந்து சாரு கழுத்தில் வந்து தாலி கட்ட வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் மணியும் வந்து இதை எப்படி நடத்தி வைக்கிறேங்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.